பதஞ்சலி முனிவரால் இயற்றப்பட்ட நடராஜ ஸ்தோத்திரத்தின் முதல் ஸ்லோகம் இந்த வீடியோவில் இடம்பெற்றுள்ளது. மிகவும் போற்றப்படும் யோகக்கலையின் ஆதார நூலான யோகசூத்திரம் எனும் நூல் அவர் செய்ததே. மேலும் சம்ஸ்கிருத இலக்கணத்தின் முன்னோடியான பாணினியின் அஷ்டத்தியாயில் உள்ள சூத்திரங்களை விளக்கும் வியாக்கரண மகாபாஷ்யமும் அவர் இயற்றியதே. தமிழ் மாதமான மார்கழியில், அதாவது தனு மாசத்தில், ஆருத்ரா நட்சத்திர தினத்தில் நிகழும் ஆருத்ரா தரிசனம், அதாவது தமிழில் திருவாதிரை, மிகவும் புனிதமானதும் மங்களகரமானதும் ஆகும். இந்த நன்னாளில் இந்த ஸ்லோகம் வெளியிடப்படுகிறது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்த நாளில்தான் சிவபெருமான் தில்லைவனம் எனப்படும் சிதம்பரத்தில் ஆதிசேஷனின் அவதாரமாக கருதப்படும் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்ரபாத முனிவருக்கும் பிரபஞ்ச நடனமான ஆனந்த தாண்டவத்தின் மூலம் தனது உக்ரம் இல்லாத சாந்த வடிவை வெளிப்படுத்தினார். ஒரு சமயம் மஹாவிஷ்ணு ஆதிசேஷனிடம் சிவனின் ஆனந்த தாண்டவத்தை உள் தரிசனமாக கண்டதை விவரித்தார். ஆதிசேஷன் தானும் அக்காட்சியை காண வேண்டும் என கோர மஹாவிஷ்ணு அவரை தில்லைவனத்திற்கு சென்று சிவபெருமான் மீது தவம் செய்யும்படி பணித்தார். அவ்வாறே ஆதிசேஷனும் பதஞ்சலியின் அரைமனித அரைநாக வடிவத்தை எடுத்துக்கொண்டு தில்லைவனத்திற்கு சென்றார். அங்கு வியாக்ரபாதரை சந்தித்தார். இருவரும் சிவபெருமானை நீண்ட காலம் தியானித்து தவம் செய்து வழிபட சிவபெருமானும் மனமிறங்கி அவர்களுக்கு ஆருத்ரா தரிசனத்தை அளித்தார். மகரிஷி பதஞ்சலி இந்த ஸ்தோத்திரத்தை மிகவும் தாளலயத்துடன் சரண சிருங்க ரஹிதம், அதாவது கால்கள் மற்றும் கொம்புகள் இல்லாத சந்தஸ் எனப்படும் கவிதை எழுத்து நடையில் அமைத்துள்ளார். இந்நடையில் தீர்க்கஸ்வர எனப்படும் ஆ, இ, உ, ரு, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய நீண்ட உயிரெழுத்துக்கள் தவிர்க்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கனமான ஒலி அல்லது எழுத்து தேவைப்படும் இடங்களில் பதஞ்சலி அதற்கு பதிலாக ஒரு அனுஸ்வார எனப்படும் இன், இம், இங் என்ற எழுத்தையோ அல்லது சில சமயம் பிற மெய்யெழுத்துக்களில் ஒன்றையோ பயன்படுத்துகிறார். எனவே இப்பாடலில் கா, கி, கு, கோ, கௌ போன்ற கால்கள் அல்லது பாதங்கள் எனப்படும் எழுத்துக்களோ அல்லது கே, கை, கோ, கௌ போன்ற கொம்புகள் எனப்படும் எழுத்துக்களோ இல்லை. ஒவ்வொரு நான்காவது எழுத்தும் ஒரு கனமான எழுத்தாக இருக்க வேண்டும் என்பதால் இது ஒரு வியக்கத்தக்க சாதனையாகும். இதனால் இந்த ஸ்தோத்திரத்தில் ஒவ்வொரு நான்காவது எழுத்திலும் அனுஸ்வார எனும் நாசி ஒலியை கேட்பீர்கள். பதஞ்சலியின் பெயரிலேயே கால்கள் அல்லது கொம்புகள் எனும் எழுத்துக்கள் இல்லை என்பது ஒரு சுவாரஸ்யமான தகவலாகும்.
ஒரு புராணக் கதையின்படி தான் சிதம்பரத்தில் சிவனை தரிசனம் செய்வதை தடுக்கும் நந்தியை பழிவாங்கவே பதஞ்சலி காளையின் அடையாளங்களான கொம்புகளோ கால்கள் அல்லது பாதங்களோ இல்லாமல் ஸ்தோத்திரத்தை இயற்றினார் என கூறப்படுகிறது. இப்பொழுது சிதம்பரத்தில் உள்ள கனகசபையில் பரமேஸ்வரர் ஆனந்த தாண்டவம் எனப்படும் பிரபஞ்ச நடனம் ஆடிய காட்சியை விவரிக்கும் நடராஜ ஸ்தோத்திரத்தின் முதல் ஸ்லோகத்தை கேட்போம்.
सदञ्चितमुदञ्चितनिकुञ्चितपदं जलजलञ्चलितमञ्जुकटकम्। पतञ्जलिदृगञ्जनमनञ्जनमचञ्चल पदं जननभञ्जनं करम्। कदम्बरुचिमम्बरवसं परममम्बुद कदम्बकविडम्बकगलम्। चिदम्बुदिमणिम्बुदहृदम्बुजरविं परचिदम्बरनटं हृदि भज। सदञ्चितमुदञ्चितनिकुञ्चितपदं जलजलञ्चलितमञ्जुकटकम्। पतञ्जलिदृगञ्जनमनञ्जनमचञ्चल पदं जननभञ्जनं करम्। कदम्बरुचिमम्बरवसं परममम्बुद कदम्बकविडम्बकगलम्। चिदम्बुदिमणिम्बुदहृदम्बुजरविं परचिदम्बरनटं हृदि भज।
இந்த ஸ்லோகத்தின் கருத்து, சத்தியத்தால் அலங்கரிக்கப்பட்டு நல்லவர்களால், அதாவது சாதுக்களால் வணங்கப்படுபவர், ஒரு கால் வளைந்து, அதாவது நடனத்தால் மடங்கி அழகான கங்கணங்களின் அசைவால் ஜல் ஜல் என ஒலி எழுப்புபவர், பதஞ்சலியின் கண்களுக்கு மருந்து போல் தரிசனம் அளிப்பவர், எந்த களங்கமும் இல்லாதவர், அசையாத இருப்பிடம் உடையவர், அதாவது நிரந்தரமானவர், பிறப்பு மற்றும் இறப்பு என்னும் வட்டத்தை அழிப்பவர், அதாவது மோட்சத்தை வழங்குபவர், கதம்ப மலரைப் போன்ற சிவந்த நிறத்தவர், வானத்தில் வாழ்பவர், மழை மேகங்களைப் போல இருண்ட தொண்டை உடையவர், ஆத்ம உணர்வாகிய கடலில் இரத்தினம் போன்றவர், ஞானிகளின் தாமரை போன்ற இதயங்களுக்கு சூரியனைப் போன்றவர். அத்தகைய சிதம்பரத்தில் உள்ள பெருமானின் நடன வடிவத்தை உங்கள் இதயத்தில் நிறுத்தி வணங்குங்கள்.
இந்த ஸ்லோகத்தில் வரும் சில சிறப்புச் சொற்கள்: அஞ்சித என்றால் மதிக்கப்பட்ட அல்லது அலங்கரிக்கப்பட்ட, உதஞ்சித என்றால் வணங்கப்பட்ட, குஞ்சித என்றால் வளைந்த அல்லது மடிக்கப்பட்ட அல்லது மடங்கப்பட்ட, மஞ்சு என்றால் அழகிய அல்லது வசீகரமான, கடகஹ என்றால் கங்கணம், அஞ்சன கண்ணுக்கு மருந்து, பஞ்சன என்றால் அகற்றுதல் அல்லது அழித்தல், அம்பரம் என்றால் வானம், அம்புத என்றால் மழைமேகம்.